அதாவது இன்றைய காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நிறைய பேருக்கு இதை பார்த்தோன்னே ஒரு என்ன சொல்கிற நிறைய ஞாபகங்கள் வரும், நிறைய பேருக்கு கவலை வரும், கண்ணீர் கூட வரலாம். ஏனே இந்த சாப்பாடை சாப்பிட்டாக்க தான் இன்றைக்கு இந்த வேலை செய்கிறாங்க.
ஓ ஆமாம்.
நாங்கள் யாவது கடை சாப்பாடு அந்தந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தானே தோஞ்சி போய் கிடக்கும்.
அந்த நேரம் நாங்கள் இந்த குருணலை விளைய வச்சு இடித்து புட்டாக விற்கிறது.
புட்டை வைக்கிற
சோறு சுண் ஆகி சுண்டுனா அதையும் விட அத்திரமாக இருக்கும்.
துரமாக இருக்கும்.
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனநொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வி.
ஜி ஜி சத்தத்தை வாதையானு
இதுக்குள்ள முண்டாம்பருப்பு கிடக்குமான்.
முன்னா வருமண்டா
முண்டாம்பருப்பு எல்லாம் அடுத்த சில கஞ்சி ஆத்துறேன். நாங்கள் போட போகிறோம்.
எப்படி அடி, ஒரே அடி.
என்ன அடிடா பாய்.
இளைஞ இல்லை
உடைத்து விட்டேன் சின்னன் பெருசாய். இங்கே பாருங்கோ மக்கள்.
இல்லை
எப்படி வேலை பார்த்தீங்களா? எப்படி நமக்கு முதல் ஒரு காலம் உணவு வந்து மருந்தா இருந்தது, இப்போ அதே உணவு வந்து நஞ்சரிக்கு.
நஞ்சாரி
ஆமாம்,
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குருணல் கஞ்சை வந்து அடுப்பில் ஏற்றலாம் வாங்க.
கஞ்சி அரை
ஓகே, அடுப்பு சரியா ரதியம்மா?
ஓ சரிவா.
கையில் சுடாமல் இந்த அஜிரியா. இப்போ நாங்கள் வந்து ரெண்டாம் பாலை விட போனதுக்குள்ள அதான் மண்டாம் பருப்பு பண்ணுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கொதிக்குன்னு சொல்லி.
ஓ
சனு இப்போ வந்து சவ்வரிசி கொஞ்சம் ஆகி பார்த்தியா?
ஓ காலையில் நல்லா சத்தானது.
ம் பார் பால் இப்படி கரண்டியா இருக்கேன்.
ஆமாம்,
கரண்டியா நல்ல முறைக்கு.
இதே பார்த்தீங்களா?
இலை
அம்மா சனு
ஆ எப்படி
சூப்பராக இருக்கு, வேற லெவல்.
வேறு லெவல் ஆகிடா. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் ரவி.
நான் வேலாயுதம்.
நான் சாடு.
ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு சிரிப்போட எங்களோட ரதி அம்மா, எங்களோட அம்மா அப்பா மற்ற சனு நாங்கள் எல்லாம் உங்களை சந்திக்கோம்.
ஆமாம்.
அதாவது இன்றைய காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நிறைய பேருக்கு இதை பார்த்தோன்னே ஒரு என்ன சொல்கிற நிறைய ஞாபகங்கள் வரும், நிறைய பேருக்கு கவலை வரும், கண்ணீர் கூட வரலாமே இதை பார்த்தோன்னே.
ஓ
ஓ
அதாவது அப்படி ஒரு சாப்பாடு என்னன்னு சொன்ன மக்களே, இந்த குருணல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சனு காட்டுங்க.
ஆமாம்
இந்த குருணலை வந்து எல்லாரும் பார்த்துப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய இப்பத்திய இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது இந்த குருணல் விளக்கம். அதாவது எங்களுக்கு முதல் வாழ்ந்த எங்களோட அப்பப்பாக்கள் ரதியம்மாக்கள்லாம் தெரியும். இந்த குருணல் வந்து ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னால் இந்த குருணலை பற்றி நிறைய வரலாறு இருக்கு. ஏன்னா அதிகமாக அதெல்லாம் எங்களோட அப்பப்பா கடை கேட்டாச்சும் தெரியும்.
ஆமாம்.
என்ன அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த குருணல் எல்லாம் நீங்கள் அவங்களோட டைமில் எப்படி இது
ஓ அந்த நேரம் நாங்கள் இந்த குருணலை விளைய வச்சு இடித்து புட்டாக விற்கிறது.
புட்டை வைக்கிற
சோறு சுண் ஆகி சுண்டுனா அதையும் விட அத்திரமாக இருக்கும்.
துரமாக இருக்கும்.
புட்டு மாதிரி இருக்கும்.
அந்நேரம் பஞ்சம், வெள்ளாமை செய்ய குறைவு, பூமி இல்லை.
பஞ்சம். அதான் அதான் அதான்
காக்கத்தாக்கி ஆக்கி இதை கூடயே போட்டு அவிச்சு போட்டு வளைச்சிருந்து ஆக்கள் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வந்து உண்மையிலேயே சரியான பஞ்சம். இப்போ தான் வந்து இந்த வெளிநாடுகள் நிறைய நிறைய வேலை வாய்ப்பெல்லாம் ஆகி நம்மளோட அம்மா அப்பாக்கள் அம்மாக்கள் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் வாய்ப்பெல்லாம் குறை என்ன செய்யணும் வந்து பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருப்பாங்க.
ம்.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஃபேமிலியில் வந்து ஆறு பிள்ளைகள், ஏழு பிள்ளைகள், பத்து பன்னெண்டு பிள்ளைகளும் இருக்கேனே.
பன்னெண்டு புள்ளிகள் இருந்துச்சு.
அப்படி வாழக்கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே சோறு கொடுத்து ஒரு நேரத்துக்கு சோறு கொடுக்கணுனாலே பயங்கர கஷ்டம். அதனால் வந்து கூட குருணை தான் சாப்பிடுவாங்களாம். குருணல் வந்து என்ன செய்யணும், ஒரு கணக்கு தான் சாப்பாடு இந்த குருணல் வந்து என்ன இலவுல கூட அப்படி தான் நிறைய பேர் சாப்பிட்டு வாழ்ந்துப்பாங்க.
ஆ இதை கூட கூட
அதை ஞாபகப்படுத்துகிற மூலமாக தான் நாங்கள் இந்த சமையல் சமைக்க போகிறோம். மற்றது நாங்களும் இதை சாப்பிட்டு எனக்கு அனுபவம் இல்லை. என்னடா நான் வந்து அந்த டைமில் வாழலைன்னு எனக்கு அவ்வளோ வயசும் இல்லை. அதனால இதெல்லாம் எனக்கு அனுபவம் இல்லை. அதிகமாக சொன்னாங்க உண்மையிலே இந்த குருணலுக்கு வந்து நிறைய கதை இருக்குது தம்பி, இதை செஞ்சு காட்டுவோம் நம்ம கட்டாயம். இதெல்லாம் மறந்து போகுது.
ஆமாம்,
இப்போதைய சாப்பாடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மிக்ஸ் ரைஸ், நாசி கூர், பிரியாணி அப்படின்ட்டு போகுது. ஆனால் இதுதான் வந்து அந்த அத்திவாரமே.
இதுதாங்க நல்லது, இயற்கையானது.
இதெல்லாம் சாப்பிட்டா தான் நல்ல சத்து. ஆனால் இது வந்து கருவாடெல்லாம் சுண்டி சாப்பிடுவாங்களா வேணே?
ஆமாம்,
கா
நல்ல ருசியாக இருக்கும்.
திராச்சுண்டல் குருநாள் சோறும் சமைச்சு திராச்சுண்டலும் சமைக்கணும்.
ஆ
உடுவ மீன் போட்டு வேறு லெவலாக இருக்கும்.
சுட சுட சாப்பிட்டா இன்னும் நல்ல ரெஸ்ட்.
நல்லா இருக்கு. மற்ற தெரியுமே நிறைய மக்கள் உறவுகள் எல்லாம் வந்து அந்தந்த காலங்களில் இதெல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. எனக்கு தெரியும், சொல்ல வரலன்னா அதை முழுசாக சொல்லல. அவங்கள வீடியோவில் உங்களை பார்க்கும்போதே விளங்கும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க மக்களே, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வந்துன்னு சொல்லி.
ஆமாம்,
இன்றைக்கு நாங்கள் இதை தான் செஞ்சு காட்ட போகிறோம். இதை என்ன செய்ய பண்ணுறது அம்மா?
இது நாங்கள் எங்களோட நெல்லை கொண்டு நாங்கள் ஒரு ஐந்து மணிக்கா நெல்லை கொண்டு குத்துனமோன் குத்தும்போது அந்த அக்கா அந்த குறுநாள் இவ்வளோ உங்களோட நெல் குறுநாளாண்டு தந்தது.
ஆ தந்தது
அப்போ ஒரு சொப்பினை போட்டு தந்திக்கு நான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ நான் சொல்லிட்டு வந்தேன், இதை நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் கஞ்சி காய்ச்சணும் வந்து மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி நான் காட்டணும்.
கஞ்சி காய்ச்சணும் காட்டணும்
கஞ்சி காய்ச்சினாமான்னு வேறு லெவல்.
வரலாம்.
ஆனால் காய்ச்சல் வந்தார் உப்பு கஞ்சி காய்ச்சுறேன்.
ஆ என்னது
ஓ, அது உப்பு கஞ்சி காய்ச்சி கொடுத்தா நல்ல மாண்டி சொல்லுவாங்க.
தேங்காய் போடாமல் காய்ச்சினா அது அது ஒரு மருந்து தான் அது.
ஆமாம். ஓ, நாங்கள்
மருந்து தானே?
என்னடா இப்போ டேஸ்ட் எல்லாம் இப்போ காய்ச்சல் வந்தால் விளங்காது தானே.
உப்பு கஞ்சி. ஆமாம்.
ஓ
அந்த டைமில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட கொடுத்தோடனே கொஞ்சம் நல்லா இருக்கும் பாய்க்கு.
ம், இன்றைய சாப்பாடு.
நம்ம காய்ச்சல் வாங்கி நல்லா ஆக்கி விட்றீங்க.
ஆமாம், உப்பு மட்டும்தான் இப்போ காசு கொடுத்து வாங்கினது.
ஓ ம் வீட்டு மருந்து.
இதெல்லாம் எங்கட மரத்து தேங்காய், எங்கட வயல் குருணை.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா அறுவடை செஞ்ச நெல்லை கொண்டு நாங்கள் நேற்று நானும் சனு குத்த கொண்டு போட்டேனே.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு எடுத்து வந்து எங்கட அப்பா தான்
அடுத்து வந்த நான் தான்.
ஆமாம்.
நாங்கள் குத்த கொண்டு போட்டு அப்போ படுத்து வந்து அப்போ இப்போ குருநாள் தாரவங்களா மில்லு ரதியம்மா?
ஓ, தாரேன்.
இப்போ இப்போ
இப்போ புதுசாக போட்டிருக்கேன் மில்லில் தாரேன்.
இப்போ தாரங்கன்னு.
பெரிய மில்லு இல்லை இப்போ காலையா வா.
ஆ சரி இல்லை. அப்போ நான் ஆண்டு குத்தி வந்துடும் அதே மில் தான் பழங்காலத்தில் குத்தி இருந்தேன் தரலடா குருநாள்.
ம், சரி, தாரேன்.
சில இடத்துல தருவாங்க, சில இடத்துல தருவாங்க. ஓகே பரவாயில்ல நல்ல. குருணை தாண்டி சமைக்க போகிறோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது கஞ்சி காய்ச்ச போகிறோம் என்ன, உப்பு கஞ்சி.
இந்த சுளவு நாங்கள் முதல் வச்சுருந்த ரப்பர் சுளவு உடஞ்சி ஆயிட்டுவான்.
ஆ
இது நான் தாந்தாமலை கோயிலில் வாங்கினேன், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
ரதியம்மா, இந்த ரதியம்மா என்ன சுழவி தானே இந்த இடம் தெரியுதுல்லோ?
ஆமாம். ம், இடவுக்கு தான் வெந்தயம்.
அதுக்கு வந்து சாணம் பூசுவாங்க, இல்லாட்டி
ஆ
இல்லை, சாணம்
அந்த
இப்படி பெயிண்ட் பெயிண்ட்
பூசக்கூடாது.
கொழுப்பிரிக்கல
ஓ,
ஓ ஓ அதுவும்
இந்த பெயிண்டர் கொழுப்பு
ஆமாம்,
பூசுவாங்க, அது
சாப்பிடுவாங்க.
அதான் பூசணும்.
பூசுவாங்க. மற்றது எங்கிட்ட முதல் இருந்து நடந்த களியும் சாணத்தை மிக்ஸ் பண்ணி.
ஓ, சாணம் பூசுறது பின்னுக்கு
ஓ
களி இல்லை,
ஆ
சாணம் சாணத்தை வந்து பின்பக்கம் பூசுவாங்க.
சாணிக்கு சாணத்தை தான் பூசுறோம்.
ஆ
ஆமாம்.
பூசினா அது உள்ளுக்குள்ள வந்து ஓட்டை ஏட்டலாம். ஐயா,
ஓ
இந்த ஓட்டாடே தான் அந்த சாணம் பூசுறேனே.
சாணம் பூசுறது.
ஓ இது நல்ல சுளவு பிரம்பி சுளவு.
உண்மையிலே இன்றைக்கு ஒரு அருமையான காணொலி மக்களே, நிறைய நிறைய ஞாபகங்கள்லாம் வரும்.
ஆனால் நாங்கள் சாணம் பூச மாட்டோம்.
ஆ
ஏதாவது ஒன்று வெந்தயத்தை இலக போட்டு அரைச்சி போட்டு அப்படியே பூசிவிட்ட மாட்டோம். சரி, நல்ல இல்லை
வெந்தயம் பூசினாலும் ஓட்ட தெரியாது.
வெந்தயம் அரைச்சி பூசிடலாமா அப்படி?
நல்லா. ஓ
எனக்கு தெரியல என்னப்பா.
அது தெரியாது எனக்கு. ஆனா
சாணம் பூசல, அதுக்கு நாங்கள் வெந்தயம் தான் அரைச்சி பூச போகிறோம்.
அந்நேரம் வீடு கல் வீடுகள் இல்லை, மண் வீடு தான்.
ஓ ஆ
துளகில சாணி அள்ளி கொண்டு
ஆ
ம்
களியையும் சேர்த்து பனஞ்சு போட்டு பூசி மினிக்கு வர ஊமக்கொட்டையால் எல்லாத்துக்கு பூசி பொடி பேரையும் பூசிக்கு வெயிலில் வச்சுக்கிறேன்.
ஆ நில நிலத்துக்கு ஆ வெயிலில் வச்சுட்றேன்.
வடிவாக இருக்கும் காஞ்சி இட இட விட ஒன்று விரியாது.
காஞ்சிருக்குண்ணே சொல்லுங்க.
வீடு உள்ள வீடு முழுவதும் நான் தான் கட்டினேன். கை இந்த மேசன் நான்
ஓ அதான்.
மேஷன்
ஓ
மேசன் க வீடு கட்டி சிமெண்டெல்லாம் போட்டு ஆ அந்த மேசன் மேலே இந்த கோழி கூடும் கூட நான் தான்
அப்பவா மேஷன் தான்டா. ம்
இந்த கோழி கூட எங்கட அப்பா கட்டுனேன், அதான் சொல்கிறேன் நான்.
கட்டினேன். கண்டே எப்படி கண்டு ஆ
இது ஃபுல்லாக நாட்டினவரு.
ஓ அப்பா கட்டுனேன்.
புள்ளவும் நானே கதவை போட்டு நானே செஞ்சு முழுதும் கட்டி இந்த
ஆ
ஓ நானும் அப்பா தான் கட்டுனேன்.
நெட்டெல்லாம் அதாவது முழு நான் தான் அடிச்சேன்.
ஓ
பாரு எப்படி உண்டு
நானும் அப்பா தான் கட்டுனேன்.
சனு வேலை நீட்டு பாத்தியா?
எப்படி உண்டு பாரு.
சூப்பரு.
மூளை மூளையெல்லாம் அப்படி லைனில் தான் இருக்கு.
எப்படி மட்டங்க பண்ண மச்சா?
கண்ணு தெரியும், அது வச்ச கல் வைக்க கூட தெரியும் தான்.
அதான் பாத்தீங்களா, இந்த சாப்பாடை சாப்பிட்டாக்கிறது தான் இன்றைக்கு இந்த வேலை செய்கிறாங்க.
கண் மதிப்பும்.
ஆமாம்.
நாங்கள் சாப்பிட்டு கடை சாப்பாடு அந்தந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தானே தோஞ்சி போய் கிடக்கும். ஓகே
இது நல்ல தேங்காய் பால் விட்டு கஞ்சி ஆச்சுன்னா வேறு லெவலில் இருக்குமா.
ஓகே ரதியம்மா, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ
ஆமாம். இதை கொஞ்சம் நான் தட்டி எடுக்க போகிறேன் எங்கட சுளவால்.
ஓகே சொல்லுவா,
நாங்கள் எந்த அரிசியை நான் குத்து கொஞ்சம் தட்டி பார்க்குறேன்.
குடைக்கணும் வேணே. ஜி ஜி சத்தத்தை வாதியானு.
இது நாங்கள் மல்லி உடைக்கிறோம் இந்த சுளவால், அரிசி உடைக்கிறேன்.
ஆ
ஒரு வீட்டு சுளவு இருந்தால் தானே சீதைப்பியான்.
ஓ இப்போ வந்து எங்கே ரதியம்மா இதெல்லாம் இருக்கி?
ஆ
எப்படி கூட?
நான் உங்கள்கிட்ட கண்டிக்கேன் காணாத பிறகு நல்லா படையாங்க ரதியம்மா.
சொல்ல போய் வாங்காத
ம் ஒன்றும் இல்லை.
ம் ஒன்றும் இல்லைண்ணே.
ஓ
ஓகே.
இப்படி குளிப்பாங்க.
ம்
நெல்லண்டா அப்படி குளிப்பாங்க.
ஆ
இது நல்லா இருக்கும்.
ஓகே. குருவில் வந்து பானைக்கு ஒரு கையோட
பானைக்கு இல்லைம்மா, அரிக்கணுமா.
ஆ அரிக்கணுமா? அதுக்குள்ள அரிக்கணும்.
ஆ எந்த மெஷின் என்றாலும் சில வேளை என்ன கிடக்கும் தானே.
ஓ சொல்லல சொல்லல, மெஷினை நம்பல.
ஓ மண் கிடக்கு
மெஷின்ன்றதா இயந்திரம் என்ன, நம்மட கையால் அரிக்கிற மாதிரி வராது தானே.
ஏன் ஒரு அரிச்சு பார்க்க போகிறோம் நாங்கள் இந்த சட்டிக்குள்ள.
அரிச்சு பாருங்க.
அப்போ பார்க்க கூட அந்த டைம்லேயே தான் சாப்பிடுவீங்க. குருணல் டைம் தானே, குருணல் தான் கூட சாப்பிடுவீங்க.
ஓ ஒரு நாள் தான் சா ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு சாப்பாடு.
சோறு ஒவ்வொரு ஏதோ ஒரு சாப்பாடு ஆனந்தான்.
பானம் தான், பானம் வாழைப்பழம் நாம் கொஞ்சம்.
ஆனால் அந்த டைமில் பான் வந்து பெரிய பானாக இருக்கும்.
ஓ ஒரு புள்ள கொஞ்சம் வாங்கி இப்படி
எப்படி ஞாபகங்கள் சில சில ஞாபகங்கள் வந்து போகும் அதை பார்க்கும்போது.
முப்பத்தஞ்சு ராத்தல் முப்பத்தஞ்சு ராத்தல் அந்த எங்கிற காலத்தில் முப்பத்தஞ்சு சதம்
முப்பத்தஞ்சு எவ்வளோ? முப்பத்தஞ்சு ரூபாயா? முப்பத்தஞ்சு சதம் ஒரு ராத்தர்
அதான்
சம்பளம் அவ்வளோ மூணு ரூபா அஞ்சு ஒரு ஆள் சம்பளம்.
இன்னொரு ஆள் ரே ஒரு நாள் சம்பளம்.
நான் மேயோட இருந்தே ஒரு ரூபா தான் கல் தூக்கினேன். வேறு அப்படி கால காலம்
அந்த டைமில் மேஜ மேலே போய்க்கலா
மேயோட போய் கல் தூக்கினேன். பழைய வழியாக தான் வீட்டு வழியாக நாம் வேலைஞ்சேன். ஆ அதாடி மேயம் போய் சம்பளம் கொடுக்கணும் நம்ம.
மேலஞ்சினே ஓகே மேதான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதிய மங்கெல்லாம் அரிக்காங்க.
ஆமாம். இதுக்குள்ள முண்டாம்பருப்பு கிடக்குமான்.
முன்னா வருப்பண்டா
முண்டாம்பருப்பு எல்லாம் எடுத்த சில ஆக்கள் கஞ்சி ஆத்துரு.
அது ஒரு பரு பூர்ணப்பாய் தான்.
அந்த கருப்பு மாதிரி பருப்பு.
அந்த வயலுக்குள்ளே நிற்கிறது.
ஓ முண்டா முண்டா நெல்லிக்காய் மாதிரி
ஓ
ஓ
அதுதான்.
முண்டா புல்லு.
அது கடும் பிரச்சனை.
ஓ அது கஞ்சி ஆச்சிருமான் சொல்ல.
ஆ
உடைக்கிறதே போதும். கோதை உடைச்சா சின்ன குருணமாக சரியா பாய்க்கும்.
ஆ அந்த கடுகுமா இருக்கிறது.
ஓ இப்போ கல் கிடக்கண்டானே நான் இப்போ பார்த்து அரிக்க.
ஓ அதுதான்.
ஆ
இந்த அரிக்க வேலை படி வேலை மண் அரிக்க வேலை ஆக்கணும்.
மண் அரிக்கு மேலே இருக்கா?
ஓ கடும் பாரம் அது.
மண் அரிக்க வேலை மாதிரி வெண்கலம்.
என்ன மண் அரிக்கு மேலே இருக்கா?
ம்
இருக்கு
நமக்கு தெரியாம இருக்கல இதெல்லாம் உண்மையா.
இருக்கு.
ம்
தங்கத்தை வேற எடுக்கிறாங்க இருக்கு பார்க்கல வீடியோவில்.
ஆ அது தங்கம் ஓகேரா. இது களிமண் அரிக்குமல்ன்றது எப்படி அது?
நம்ம இந்த கருமுடி மாதிரி கரைச்சட்டி அது கோடு கோடு புடி புடி வடிவா சித்திரங்களும் போட்டிருக்கோம்.
ஆ நான் நான் காணல. ஆ
விற்கிறாரு கீறி விற்கிறாரு கீற வளர்ச்சி வேலை ராவணாய்
ஓ கல்றிக்காரு தெரியுமா?
கல்லை போகாமல் எடுக்கிறது தான் அது.
கல்ல காணல
ஆ
கல் வராது, அது நல்ல மிஷின் தானே அது.
இங்கே வருங்க.
ஆ கல் இல்லை.
கல் இல்லை அக்கா பாருங்க.
ம் ம்
நான் அரி இல்லாட்டி மற்ற மில்லன்ட்டு அடிச்சு அடிச்சு ஆக்கிற பாடே போயிடும்.
ஓ
அது இப்போ புதியும் இப்போ வெள்ளைக்காண்டு பேர்.
ஓ அண்ணே இது ஒன்று நிலத்தில் ஒட்டி விட்றாரே.
அது இல்லை கீழே ஓட்டி விடுற அம்முடையோட உண்டு.
ஓ நல்லதானடா.
டேய் எனக்கு தூக்கி ஓட்டுறது
அது எப்படி கீழே ஒட்டி மேலே வருதுடா?
நிலத்துல
மேலே வரி வேண்டியா
ஆ
ஒட்டல, அது இந்த மிஷினுக்கு போகிற இதுதான். இங்கே கொட்டின உடனே அது தட்டி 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 மிஷினுக்கு
வெல்ட் தான்.
ஓ
ஏற்று.
அதான் வெல்ட் வெல்ட் தான் அது.
இந்த பெட்டெல்லாம் பெட்டெல்லாம் அப்படி தான் போகுது. பக்கெட் கட்டு கீழுக்கு தான் போகிறேன்.
ஓ ஆ
அந்த கட்டை வெட்டுறது ஒரு மிஷின் வெட்டினோடனே போகுது.
இப்போ பெஸ் பாட்டுக்கு இப்போ சுதானி நண்டு குத்துறேன்.
சரிண்ணா ஓகே ஓகே. அதாவது எங்கட ரதியமாடை விட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த மில்ல தான் சொல்கிறாங்க இப்போ.
அந்த வண்டி மரக்கறி முந்திரியம்பழம் அம்மாட.
ஆ அந்த மரக்கறி அம்மம்மா
ம் பெரியம்மாவை.
ஓ
முந்திரி பழம் தோட்டம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் குருணலை வந்து அரிச்சாச்சு.
அதில்
ம்
ஒரு விரம் தான் அரிச்சம்மா.
அதான் இருக்கேனே.
நல்லா
நாங்கள் போட போகிறோம். கடைசியாக கொஞ்சம் அரிச்சு விட்டா சரி.
ஓகே.
தண்ணியில் பானையில் எடுத்து
ம்
இந்த வயசான பருப்பு
ம்
கலப்பு அடிக்கும்.
பருப்பு கிடக்கட்டும்.
இந்த
ம் இந்த அடக்கு படியா தெரியும்.
ம் உடைக்கு பாரு உள்ளு வெள்ளை
ம்
முடான்னு கேட்கும்.
அப்பா பறந்தது அதே மாதிரி
ஆ
ம்
அது பறந்தது.
ஆ
அது சாப்பிட்றேனே.
அது வந்து முண்டாம்பருப்பு தானே ஐயா? முண்டாம்பருப்பு.
ஊற்றி கஞ்சி ஆச்சலாம்.
ஓ கஞ்சி
ஆ
இது கஞ்சி ஆச்சலாம் தான் சரியா ஃபஸ்ட்டு நம்ம
ஆச்சுறோம்மா.
உண்மையே அந்த அந்த டைம் சாப்பாடில் பாருங்க எவ்வளோ சத்தாக இருக்க மாட்டேன் சொல்லியா.
செய்யல. ம்
இப்போ இந்த சாப்பாடு உண்மையில வெறும் எண்ணெயிலையும் குடிச்சு குடிச்சு தேங்காய் எண்ணெய்.
அதுதான் அழிவு நமக்கு.
நமக்கு முதல்ல ஒரு காலம் உணவு வந்து மருந்தாக இருந்தது. இப்போ அதே உணவு வந்து நஞ்சா இருக்கு.
நஞ்சாரி இப்போ பண்டி வெள்ளான்றால்
ஆமாம்.
ம் நல்லதாங்க.
நெல் தானே. ஆ
இதை நாங்கள் இப்போ இந்த குருணையில் கொஞ்சம் அவிய வைக்கணுமா.
ஆ
அவிய வச்சு போட்டு தான் பால் புழிஞ்சு ஊற்றுறோம்.
அது
ஆ உப்பு உப்பு
ரெண்டாம் பால் உப்பு ஊற்றுறோம்.
ஓ தண்ணியை மட்டும்
உப்பு இப்போ வர்றதா லேட்டாக வர்றா?
இப்போ எம்படெல்லாம்
இப்போ உள் விட்டா கொஞ்சம் சேரும் படிவா.
சரி மேனே.
இல்லை அவிஞ்சதுக்கு பிறகு விடுவோம்.
இப்போ தண்ணி கொஞ்சம் குறைய தான் வைக்கிறேன் நேரம் அதிகமாக
ம்
ஆமாம்.
பால் ஊர்றானே.
நம்ம கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டு தான் அடுப்பில் வைக்கணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
அப்போ நம்ம வந்து இப்போ குருணலை வந்து அடுப்பில் ஏற்றுவோம் வாங்க. ஆ
இல்லைம்மா, தேங்காய் திருவி வச்சு போட்டு தான் ஏற்றணும்.
ஆ தேங்காய் திருவி வச்சிருத்தியா?
டக்குன்னு எறிரும்.
ஓ அப்படியும் ஒரு சிக்கல் தானே.
ம்
ஆ அடுப்பில்
ஓகே, அப்போ வாங்க தேங்காய் திருவோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சனு வந்து அங்கே நிற்காரு. என்னத்துக்குன்னு சொன்னால் தேங்காய் திருவுறதுக்குனே.
தேங்காய்
தேங்காய் திருவ பருப்பு வந்து சனுவுக்கு தான்.
ப்ரொஜெக்டை வந்து மாற்றி போட்டாச்சு.
எங்கட மரத்து தேங்காய் உடைக்க போகின்றோம்.
ஆ
பா
எப்படி அடி,
ஆ அவனா
என்ன அடிடா இது.
ஒரே அடி.
இளநீ உள்ள உள்ள
உடைத்து விட்டேன், சின்னன் பெருசாய். இங்கே
இல்லை இளநீ
ம்
பாருங்கோ மக்கள்.
இளநீ உள்ள அவிக்கிறதுக்கு அந்த ஆமாம் இனிப்பு தண்ணி வேணும்.
ஓகே, அழகா இருக்கு.
நல்லா இருக்கேனே.
ஆமாம்.
ஓகே, இதை வந்து சனு வந்து திருவக்கூடாது.
ம்
கொண்டு வந்துருவா அதிகமாக இல்லை கொஞ்சம் திருவுறதா?
நமக்கு ருசி ஆகணும் வேண்டாம். உண்டு எந்திரி எல்லாம் இவ்வளோ எந்திரி விடுவோம்.
ம் அவ்வளோ தந்துட்டு
அவ்வளோ காணும்.
ஆமாம்.
விடுவேன்.
ஓகே.
ஓகே,
இது நல்ல புதுச்சுக்கு தான் கிடக்கு.
பொது திருவிழா இஷ்டாண்டு வந்து அடிச்சது லண்டன்ல இருந்து அடிச்சது
புது திருவிழா.
ஓ
ஆர்டர் பண்ணி.
ஓகே ரதியம்மா கொஞ்சம் தண்ணி தாங்க.
ஆமாம் தாரம்மா இந்தாங்க.
இல்லை களி தான் வச்சுக்கோ அதிகமாக.
ஓ நான் கழுவுனம்மா.
ஆ அப்போ ஓகே. ஓ இரு இரமாதாயி நான் எது தான் கழுவ மட்டும் பார்த்தேன்.
இது இது இல்லை.
எதுவும் திருவிழா பாருங்களேன் இன்னைக்கு.
ஓகே பாருங்கள், நான் எப்படி மெக்கானிக் வேலை செய்யப்படுறாங்க,
ஆ அங்கே அங்கால போடுது.
எப்படி வேலை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் தேங்காய் திருவப்புறம்.
ஆ வெள்ளை வெள்ளை
எப்படி வேலை பார்த்தீங்களா? ஆள் எப்படி நிற்கிறாருன்னு சொல்லி.
எங்கள் அதே ஊற்றி விடலாம்.
உங்களோட அம்மா என்ன தெரியுமா?
ஆ
தேங்காய் திருவி ஒரு கப்பு பிள்ளைங்க கூட தேங்காய் போய் போட்டு விடுவாங்க.
ஆள்
நல்லா
லண்டன் தானே.
நானும் வந்து தேங்காய் ஓட்டி கூட பெஸ்ட்டாக வருவான்.
ஓ போட்டு போட்டு
போட்டி விடுவோமா சாணம் ஒரு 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 ஸ்கூலுக்குள்ள ஒரு போட்டிகள் நடக்கும் போது சாணம் விடுவோம்.
போதான் வேணும். அப்போ ப்ரைஸ் என்ன தருவாங்க?
பிறகு என்ன தேங்காய் இருக்காங்க.
நாங்கள் அந்நேரம் கயிறு இழுக்கிறது எல்லாம் விட மாட்டோம்,
ஆ
ஏ
இழுப்போம்.
நான் இழுக்க போனா தூக்கி எறிவாங்க நாங்கால.
நாங்கள் இப்போ கலாச்சாரம் இடம்பெயர்ந்து போன துண்டுக்குள்ள கயிறு இழுத்தோம்மா.
ஆ
இழுத்து ஏழு துணி அந்த ஏழு இருக்கும்.
அவங்க களவாஞ்சொல்லாச்சு.
மூன்று பேரும் இழுக்கணும், வெல்லணும்.
ம்
நாங்கள் மூன்று பேரும் பெண்டு.
என்ன பெஸ்டர் அவைய இழுப்பாங்க, மற்ற டைம் அவைய இழுப்பாங்க, கடைசியில் வந்து பார்ப்பாங்க.
ஆமாம்,
என்ன மேடம் அந்த வீரத்தை டெஸ்ட் பண்ணுற போட்டி தானே ஏன் மேடம்?
எங்கண்டா இழுத்து பிராய் மாடும்.
நாங்கள் அப்போ பார்க்கலாம் களுவாஞ்சியில் இருந்து.
நாங்கள் பிராய் மாடு தான் போனோம்.
என்ன
நாங்கள் நாங்கள் புறம் போனாங்க.
ஓ சரி, எங்களை அப்பால நான் இங்கே வரனே சாமான் கட்டிட்டு வரேன். நீங்கள் தோடம்பழம் கிழங்கு ஒன்றும் தரல.
ஓ
வீட்டில் இருந்தாங்களே சாமான் தானே.
நாங்கள் வீட்டில் இருந்தேனே.
வீட்டு வழியாக நாங்கள் அந்த வீடு கிடக்கிறது.
ஓ ஓ
நான் சில நேரத்தில் என் எங்கள் அண்டியாக்கள் வீட்டை போவோம்.
ஆ
அந்நேரம் கணவருக்கு நாடகம் பார்க்குறேன்.
அந்த டைம்ல தான்டாப்பா கணவருக்காக.
ம் எங்களோட மகள் களுவாஞ்சிட்டான் பற்றியே தம்பியை கொண்டு போகிறேன்.
மற்ற இந்த பாட்டு இந்த இது தங்கம் போல மனசு இருக்கணும் அந்த பாட்டு
ம்
கணவருக்கான நேரம் போனேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து எங்களுடைய சனு வந்து தேங்காய் திரும்பி முடிச்சுட்டான்.
இல்லை புது
புது திருவிழா ஆளும் கொஞ்சம் புது ஆள் தானே.
ஓ
டக்குனு டக்குனு கொஞ்சம் திருப்புறாரு இளந்தாரி இப்படி தானே.
ஆ
ம்
ஓகே முடிஞ்சு.
நான் உங்களோட வேலை செய்ய மாட்டாங்க இளந்தாரி எப்படியம்மா. நீங்கள் இதில் வேணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்டா அதுக்கெல்லாம்.
இது வாங்க எங்கே தான் வேணும்
பாருங்க.
ஓகே திருவி தாங்க.
குழாய் வந்து.
தெரியாதானே?
ம் ஓகே, ரதியமாக வந்தா சரி. இப்போ
ஓ
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குருணல் கஞ்சை வந்து அடுப்பில் ஏற்றலாம் வாங்க.
கஞ்சியாக வருதுனே.
ஓகே, அடுப்பு சரியா ரதியம்மா?
ஓ சரிதா.
கையில் சுடாமல் இருந்தா சரியா? என்ன நெருப்புக்கு எனக்கு கொஞ்சம் கண்டம்.
ஐயா நூற்றுங்கோ பாலை புளிவோம்.
ம் நான் கொஞ்சமாக தான் தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி தானாக வச்சிடும்.
ஓ
அரிசி அவிய தொடங்கினா அப்புறம் பாலை ஊற்றுவோம்.
பால் ஊற்றி கடைஞ்சோண்ணா என்ன எனக்கும் தெரியல மகளே இது எப்படி செய்யறேன்னு சொல்லி. ஒருக்கா வந்து புளிக்கஞ்சா புளிக்கஞ்சி காய்ச்சினாங்க, அதே மெத்தட்ல நினைக்கிறேன் இதுவும்.
புளிக்கஞ்சி
ஓகே பார்க்கலாம் எப்படி வருமான்னு சொல்லி.
அதே மெத்தட் தான்.
ஏ மூடிய போய் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாங்க எங்களோட ரதியம்மா வந்து பால் குடிக்கிறாங்க, அதையும் பார்க்கலாம் நீங்கள். ரதியம்மா முடியுதானே பால் முடிஞ்சு?
மூன்றாம் கட்டம் பால் ஓடி வருது.
ஓகே ரதியம்மா மூன்றாம் கட்ட பால் குடிக்கிறாங்களாம். அங்கே அப்பப்பா இருக்காரு.
நாங்கள் அம்மம்மா சந்திக்க போகணும் சொன்னோம் இதில்
ம்
கண்ணாலாச்சாலை பார்த்து. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குருள் கஞ்சி ரெடி ஆகிட்டு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதிக்கிற சத்தம் கேட்குது, அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி எனக்கு விலங்குல தொடங்க பார்ப்போம் அதிகமாக.
தண்ணி விடணும். ரெண்டாம் பாலை விடுங்கம்மா.
ஓகே வாவ், பார்த்தீங்களா மகளே,
ஆமாம்.
தண்ணியெல்லாம்
தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இப்போ நாங்கள் வந்து ரெண்டாம் பாலை விட போனதுக்குள்ளே எப்படி சத்தம் சொன்னேன்
ம் நல்லா அடுப்பு பார்த்துக்கிறாங்க.
உண்டாப்பா
ஆமாம்.
அப்படியே சுடைய வேண்டியது என்ன சொன்னோம்.
ம்
கஞ்சி மாய் வந்துட்டு பார்த்தீங்களா?
ம்
பால் விட்டா கஞ்சி மாதிரி வரும்.
கஞ்சி மாய் வந்துட்டு.
அரிசி அவிஞ்சி தானே
ஆமாம்.
அப்போ தலைப்பாலை போடுற அதிகமா?
நம்ம வந்து தலைப்பால் இறக்கக்கிட்ட
தலைப்பால் இறுக கிட்ட இறக்குறேன்.
ஆஹா, இனிப்பெல்லாம் ஒன்றும் போடலையா?
இல்லை, உப்பு தான் போடுறேன்.
உப்பு போடணும். இப்போ
உப்பு கஞ்சி.
சீனி வந்து நம்ம விருப்பம் பண்ணா வந்து நம்ம கஞ்சி இறக்குனது
ம்
இது
அப்புறம் போட்டு சாப்பிடலாம்.
ம்
இது ஆமாம், நல்ல சீனி விடாத கஞ்சி. அது ஒரு ருசியாக தான் இருக்கும் இப்படி கஞ்சி வச்சுனா. இல்லை இல்லை, அவிஞ்சு இது கொஞ்சம் உப்பு போடணுமா?
உப்பு இப்போ மூணு போகிறேன் அதிகமா? ஓகே இருங்க மக்களே, உப்பு எடுத்து வரேன்.
ஓ, அவிஞ்சு வராக்கிட்டா தான் நாங்கள் போடுறோம். தண்ணி என்ன தெரியுமாம்மா? டக்குன்னு அவிஞ்சா நல்லம் தானே.
அவிஞ்சிரும்.
ஓ
ஆ தண்ணியில் விட்டு அவிய வச்சோம்னா டக்குன்னு அவிஞ்சிருவேனே.
ஓ
ஓகே, உப்பு பாருங்க அதிகமா. போடியா?
ஓகே,
உப்பு கொஞ்சம் கொஞ்சம் கூட விட்டாலும் பரவாயில்லனே.
இல்லைம்மா, காணும்.
ஆ ஓகே, இதான் வந்து மக்களே உப்பு கஞ்சி. பார்த்தீங்களா இப்படி தான் கிண்டுறது. இப்படியான சாப்பாடெல்லாம் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக வாழலாம்.
ஓ,
கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு காலை சாப்பாடு சாப்பிட நல்லா இருக்கும்.
நான் தலைப்பால் விட்றேன்.
அரிசியெல்லாம்
இலக்கஞ்சும் போடுவாங்களா அதுக்குள்ள? இலையில இன்னும்
ஓ, முருங்கையில் ஓடுவாங்க. அது மற்ற இடுக்கி போடுறதுக்கு
இல்லை கொஞ்சம்
அடுப்பு நல்லா பத்து என்னம்மா.
அது ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி பார்த்துண்டாப்பா இந்த அடுப்பு.
ஓ, அது நான் தானேம்மா அன்றைக்கு மூட்டினேன்.
நீங்கள் என்ன பண்ண இல்லை சாணு,
நெருப்பு பற்ற வச்சு நான் தானே அதிகமாக
நீங்கள் ஏன் டெய்லி மூட்டுறது அடுப்பு, நாங்கள் மூட்டுறலானே. ஐயோ
இப்போ அந்த இது அவிஞ்சு வந்துட்டுமா
ஆ
அவிஞ்சு தலைப்பால் ஊற்றணும்.
தலைப்பால் விடுவோம். இப்போ பால் விட்டமா இருக்கணும்.
ம்
தலைப்பால் எடுத்துரு அதிகமா.
ஆ,
ஓ
ஓகே வாங்க தலைப்பால் எடுத்துருவோம்.
இங்கே இருங்க, பால் விட்டமா இருக்கு. ரெண்டாம் பால், முதலாம் பால் விட போய் இரண்டாம் பால் விட்டாச்சு.
இப்படியா அதிகமா?
ஓ, விடுங்கம்மா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ தலைப்பால் விட போகிறோம். முதலாம் பால். ம்
பால் விட்டாச்சு.
முதலாம் பால் விட இவ்வளோ வெள்ளையாக இருக்கேனே.
ஆமாம், இந்த பருப்பை நான் ஊதி வந்துட்டு பார்த்தீங்களாம்மா?
ஓ என்ன அது என்ன சொல்லுவாங்களோ அந்த குருணை என்ன கோரா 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 கொட்டையோ
கோரா கொண்டாரிச்சு
கோராவட்டா இருக்கு இல்லையா?
இன்னொன்று சொல்லுடா, என்ன கருப்பு பண்ணுவாங்க.
மண்டாம்பருப்பு பண்ணுறோம்.
ஆ மண்டாம்பருப்பு.
மண்.
ஓகே, அதான் மண்டாம்பருப்பு பண்ணுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கொதிக்குன்னு சொல்லி.
ஓ
சரணு இப்போ வந்து சவ்வரிசி வஞ்சி மாதிரி பார்த்தியா?
ஓ காலையில் நல்லா ஒட்டானு.
ம் பார் பால் இப்படி கட்டியா இருக்கேன்.
அதுதான்
ஆமாம்,
அதிகமாக எப்போ இறக்குறது?
இப்போ இறக்குறான்.
நீ இருக்கிற டைம் தான்.
நீ இறக்கலாமா?
ம்
ஓகே மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நல்லா இருக்குதானே?
கஞ்சி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தானே இல்லை நம்ம இது எடுத்தா அது
ஓகே, எங்களோட கஞ்சி வந்து இறக்குற ஒரு தருவாயிலுக்கு வந்தீங்க. நாங்கள் இறக்க போகிறோம் இப்போ கஞ்சி.
போகிறோம்.
ஓகே ரதிமா இறக்குங்க.
இறக்குவோம்.
இறக்கி வந்து நீங்கள் அப்பப்பாவுக்கும் உங்களுக்கும் எனக்கும் சனுக்கும் எடுத்து வாங்க, குடிச்சு காட்டுவோம் நம்ம மக்களுக்கு.
ஆமாம்,
ஓகே மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா வந்து கஞ்செல்லாம் ரெடி பண்ணி வந்து கொண்டிருக்காங்க.
பலா இலை வச்சிருக்கின்றோம்.
பலாலே ரதியம்மா?
ம் கஞ்சிக்கு அதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, உப்பு கஞ்சும் பலாலையும் வேறு லெவலாக இருக்கு இன்றைக்கு.
பலா இலையும் வேறு லெவல்.
குடிக்கிறது
வாங்க ரதியம்மா இருங்க.
முண்டாம்பருப்பும் போட்டால் கஞ்சி.
பார்த்தீங்களா, நீங்கள் எந்த பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இல்லை எத்தனை ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இப்படி ஒரு சாப்பாடு கிடைக்காது உங்களுக்கு.
ம் இதே போல் சாப்பாடு கிடையாது,
இந்த சாப்பாடில் இருக்கிற ஹெல்த்தி மாதிரி எரியாது.
இருக்காது.
பார்த்தீங்களா? நாங்கள் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எடுங்க ஆளுக்கு ஒரு கப்.
இந்த தான் சாப்பிட போகிறாங்க. அது
ஓ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வருஷக்கணக்காயுது நான் எல்லாம் சாப்பிட்டது தெரியலை, ஞாபகமே இல்லை எனக்கெல்லாம்.
ம்
சபரி காஞ்சி மாதிரி.
ம் ஓகே வாங்க எடுங்க எல்லாரும், ஆளுக்கு கொண்டு எடுங்க.
ஆ
இந்தாங்க அப்பப்பா,
சபரிசாவோட இதுதான் பெஸ்ட்டான
ஆ
வேறு லெவலாக இருக்க போகுது.
கஞ்சி.
சூடு குறைஞ்சிருக்கோம்.
ஓ கணக்கறி
உறைஞ்சிட்டு
கரண்டியாக நல்ல முறைக்கு இருக்கு.
இதே பார்த்தீங்களா?
இலை
ஆமாம் சனு
ஆ எப்படி
சூப்பராக இருக்கு.
வேறு லெவலாக ஆகிரா,
வேறு லெவல், வேறு லெவல்மா.
நல்லா உப்பு கஞ்சி வடிவாக தாய்.
சூப்பராக ஆகிறாப்பா.
இப்படி பிடிக்கணும்.
நான் நினைச்சு எவ்வளோ டேஸ்ட் ஆகி பண்ணேன்.
இல்லை நல்லா இருக்கிறோம்மா. தேங்காய் பால் விடாம காய்ச்சா நல்லா இருக்கும்.
இந்த தேங்காய் பால் விட உண்மையிலேயே அந்த கஞ்சிக்கு ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டை கூட்டிக்காது.
ம்
ஆ சீனி போடுறது தானே உப்பு கஞ்சி.
சீனியில் இருக்கு உப்பு கஞ்சி.
சீனியெல்லாம் பெருசாக சாப்பிடக்கூடாப்பா.
ம்
சுகர் கூடிடும் மாறா.
ம்
ஆ
ஆமாம் உண்மையிலேயே ஒரு அருமையாக இருக்குது இந்த சாப்பாடு.
நல்லா இருக்கு சாப்பாடு.
சாப்பாடா
அதிகமாக உண்மையிலே எப்படியான சாப்பாடுலாம் கூட மக்களுக்கு செஞ்சு காட்டுறது அதிகமாக.
இனி செய்வேன் நான். இன்னும் குருநாளில் வேறு வேறு இது இடுக்கி செய்யலாம்.
ஓ இது மட்டும் இல்லை, இன்னும் வேறு சாப்பாடு செஞ்சு
ஆமாம், நீ சும்மா செய்யலாம். தண்ணியை உப்பையும் ஊற்றி போட்டும் காய்ச்சலாம்.
ம்
வேறு லெவலில் இருக்கும். காய்ச்சலுக்கெல்லாம் சொல்லி வேலை இல்லை.
காய்ச்சலுக்கு இல்லாமல் சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
தண்ணி மாதிரி இருக்கும்.
ம்
காய்ச்சல் முடுற
மற்றது இந்த பல்லு குத்த நாட்களுக்கும் காய்ச்சி கொடுப்பாங்களா அதிகமாக?
ஆமாம், பல்லு குத்துனாக்களே சவரிசி.
பல்லு குத்து இந்த பல்லு பிடுங்க நாளுக்கெல்லாம் செஞ்சு. ஆ பல்லு போச்சு.
ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு சாப்பிட்றீங்க மகளே.
ம்
அப்படி எங்கடா அப்பப்பா ஒரு பாட்டு ஒன்று படிங்க, அந்த பாட்டோட நம்ம வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஆ
ம்.
என்ன?
ம்
ம்
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனநொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வி. சிந்தித்தால் சிரிப்பு வரும். மோசடி பாதையிலே பதினி கேட்டாலும் வாசமுடன் புகழ்பாடி வலவேறும் வரவேற்பார். வாசமில்லா நல் மலராய் வாடிய ஒரு பூங்கொடியாய் வாழிது நல்லவனே தாழ்வினை அடைவதா. சிந்தித்தால் திருப்பு வரும், மனநொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வி. சிந்தித்தால் திருப்பு வரும்.
ஓகே, சூப்பர், அருமையான பாடல். இந்த பாடுற விளக்கத்தை சொல்லுங்க பாப்பா. இந்த பாட்டில் வந்து நிறைய விஷயங்களை கேட்டேன் நான்.
சரியான விளக்கம் இருக்கல. நீ நீங்கள் உடம்பு சோத்தானே இருப்பீ எப்படி
ஓ சொல்லுங்க. ஓ அதாவது என்ன எனக்கு அந்த சரி அந்த பாட்டோட விளக்கத்தை சொல்லுங்க நீங்கள் இருக்கா.
மனிதன் வாழ்ந்து இதை போ இந்த கடைசியில் இந்த வயது போய் சாகிற லைனை தான் இந்த பாட்டில் இயக்கியிருக்கானுங்கள்.
ஓ அதாவது நம்ம இருக்கும் முறை.
நம்ம இதுக்கு முந்தி வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்த்து சிந்தித்து பார்த்தா சிரிப்பு வருமா?
நினைச்சி பார்த்து
ஆ
அது ஏதோ நினைச்சு பார்த்தா அழுக வருமா?
ஆ
வனந்தனிலே திரியும் பறவை மிருகமெல்லாம் வயிற்று பசியாலே வாடி மாடிவதில்லை.
ஓ
பாருங்க எப்படி கருத்தை காட்டியான்.
உண்மையிலேயே அந்த பாடலெல்லாம் இவ்வளோ ஒரு உண்மையில இந்த பாட்டெல்லாம் எழுதுனாக்கள் உண்மையிலேயே கொடுத்து சொன்னேனே
என்ன முயற்சி அவனோட மூளை.
எப்படி எழுதிக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த வரலாறை வந்து அப்படியே பாட்டை எழுதி படிச்சுக்காங்க. இப்போ நல்லா இருக்கும். அப்படியே சொல்லிக்கொண்டு மக்களே, அப்போ பாட பாட்டு எப்படிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது எங்களோட ரதியமாட உப்பு கஞ்சி எப்படிங்கன்னு சொல்லுங்கள்.
எப்படி இருக்கேன்ட்டு பார்த்து நம்ம
ஓ சொல்லுங்கள். அப்படியே சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்னப்பா முடிச்சுக்கொள்வோம் வீடியோ.
ஓ நாங்களும் கண்ண நேரம் தானே இப்போ
ஓகே, உண்மையிலே எங்களுடைய காணொலி பிடிச்சிருந்தா எங்களுடைய காணொலி பற்றிய பதிவில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பா போடக்கூடிய நோட்ஸ் புக்கெல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம்.
வாழ்ந்து கொள்ளுவோம்.
வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம்.
பாய் பாய்.
பாய்.
பாய்.